வணக்கம். நம்மளுடைய Gramathan Samayal யூடியூப் நேயர்களுக்கு வணக்கங்கள். திருவண்ணாமலை மாவட்டம் குத்தனூர் ஏரியில் இப்போ நம்ம வந்து லைவாக மீன் பிடிச்சி அதை சமைச்சி நம்மளுடைய சேனலில் வந்து போட போகிறோம். பாருங்கள், நிறைய லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இன்னும் நிறைய வித்தியாசமான சமையல்லாம் செஞ்சு செஞ்சு உங்களுக்கு வந்து நாங்கள் டிப்ஸ் கொடுக்க போகிறோம். ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. இந்த ட்ராவலை வந்து என்ஜாய் பண்ண போகிறோம். நீங்களும் வீடியோவை பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள்.
அப்படி என்ன ஸ்பெஷல்? அவ என்ன விட அழகா இருப்பாளா?
ஆ ஆ.
ம்.
ஆ ஓகே ஓகே. ஆமாம்மா, எடுத்துக்க எடுத்துக்க.
அந்த திம்மா துண்டு என்ன பக்காவா இது பண்ணுறாரு.
மீன் இருக்கா? போட்டுடலாமா தூண்டில? அவ்வளோதான் விடுங்க.
இரு இரு, அவர் வந்து இங்க நிக்க.
கூட தம்பி, நம்ம இன்றைக்கி வந்து இந்த குளத்துல மீன் பிடிக்க போகிறோம். நமக்கு ஃபுல் சப்போர்ட்டாக யார் இருக்க போகிறோம் அப்படின்னா நம்ம தம்பி இருக்க போகிறோம். என்னடா பேர் சொன்ன? பூவரசன். லெவன்த் தானே படிக்கிற? இந்த மாதிரி இப்படி தான் வந்து தூண்டில் வந்து இப்படி தான் வந்து நாக்கு பூச்சி போகணும். ஓகேவா? அப்படி கோத்தா தான். அப்படி போட்ட உடனே சும்மா கும்முன்னு வந்து பெரிய பெரிய கெண்டை வந்து மாட்டோம். மாட்டுமா இல்லையா? மாட்டலைன்னா நீ தான் பொறுப்பு. சரியா? இந்த இதை வச்சுக்கோ.
ஆ ஓ போதும், ஓகேப்பா, வந்துச்சு, போதும், அது போதும்.
செம்ம ஆழமாக இருக்குது. நல்லா இறக்கி தரும் இருக்கு அங்கே. அது மாதிரி ஏதாவது கொண்டு வந்து மண்ணு துப்புமா, அதுக்காக நிறையா வரும் அந்த இடத்துல.
மீன் மாட்டிக்கிச்சா?
ம்
தூக்குங்க.
ஓய்,
வேற லெவலு.
சக்சஸ் சக்சஸ், வெற்றி வெற்றி.
ஓகே.
ஓகே, இந்த மாதிரி நிறைய மீனை பிடிச்சி இன்றைக்கி சமைச்சு உங்களுக்கு வந்து ஒரு ரொம்ப ஒரு விஷுவலாகவும் டேஸ்ட்டாகவும் சூப்பரான ஒரு வீடியோ தரப்போகிறோம். இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, வெட்ட வெளியில் விவசாய நிலத்தில் ரொம்ப இயற்கையான ஒரு சூழலில், குளு குளுன்னு காற்றடிக்கிற மாதிரியான ஒரு இயற்கையான ஒரு சூழலில் இங்கே நம்ம வந்து ஏரியில் பிடிச்ச மீனை இங்கே நம்ம வந்து சமைச்சு ரொம்ப டேஸ்ட்டாக ஜாலியாக சாப்பிட போகிறோம். பாருங்கள் எப்படி நம்ம அழகாக ஒரு புளிய மரம், ஒரு வீடு, கிணறு, விவசாய நிலங்கள் மத்தியில் நம்ம இன்றைக்கி இந்த இடத்துல தான் நம்ம சமைக்க போகிறோம். ரொம்ப என்ஜாய் பண்ண போகிறோம். பாய் செல்லக்குட்டி, பார்த்து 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 வா. நீச்சல் தெரியுமாடா? நீச்சல் தெரியுமா? சரி சரி, பார்த்து பார்த்து.
மேலே அங்கே இருந்து நீ இங்கே நின்று அந்த ஸ்டெப்பில். அங்கே வேணாம்ப்பா, அங்கே வேணாம், அப்படி மேலே வா.
டேய் கீழே இங்கே பாரு, டேய் அந்த கீழே கீ எடுத்துட்டியா?
போதா?
சரியா?
இப்போ வந்து நம்ம என்ன பண்ணுறோன்னா, ஏரியில் கிணத்துல பிடிச்ச மீன் ரெண்டு கிலோ மீனை இப்போ நம்ம வந்து மீன் குழம்பு செய்ய போகிறோம். நம்ம கூட வந்து அண்ணன், நம்ம மாஸ்டர் அண்ணன் ஆறுமுகம் அண்ணன் நமக்கு வந்து அவரும் ஹெல்ப் பண்ணுறாரு. ஆ போடுங்கண்ணா,
நம்ம அண்ணன் தான் பிடிச்சாரு, நீங்களா பார்த்துருப்பீங்க. ஏரியில் பிடிச்சாரு, கணத்துலையும் பிடிச்சாரு. அந்த மீன் தான் ஜிலேபி மீன், நம்ம நாட்டு மீன். அதுக்கு தேவையான ரெண்டு கிலோ மீனுக்கு ஒரு நூற்றம்பது எண்ணெய் ஊற்றிக்கிறோம்.
ரெண்டு கிலோ. ம் ம்
பண்ணுறதுனால கொஞ்சம் லைட்டாக வெந்தயம் சேர்த்துக்கிறோம்.
ஆ ம் சின்ன
சேலை வெங்காயம்னா உரிச்சு வச்சு
சின்ன வெங்காயம், சேலை வெங்காயம்.
உரிச்சு வச்ச சேலை வெங்காயம்.
இது என்னண்ணா சேலை வெங்காயம் என்னண்ணா ஸ்பெஷலு?
சுவை கொடுக்கணும், அதான்
ஆ, டேஸ்ட் அதிகம்.
டேஸ்ட் அதிகம். அந்த வெங்காயத்தை பெரிய வெங்காயத்தோட நமக்கு இதான் வந்து அந்த அளவு உடம்புக்கும் நல்லது.
ஆ ஓகே ஓகே ஓகே. ஆமாம், சின்ன வெங்காயம் கேள்விப்பட்டேன். ஆ
ஆனால் பேர் சேலை வெங்காயம், சாம்பார் வெங்காயம்னு.
Okay, right right.
இது வந்து மிளகாத்தூள் காரம் சேர்க்குறோம், இருந்தாலும் பச்சை மிளகா காரம் தான் ருசி அதிகம்.
ஆ Okay okay. இது என்னது? கரு கருவேப்பிலை.
கருவேப்பிலை
கருவேப்பிலை கடைசியாக தானே போடணும்? இல்லை.
இல்லைன்னா லைட்டாக எண்ணெயில் பொரிஞ்சா அது மணமாக இருக்கும்.
ஆ
அது பச்சையாக போடுறது, இது எண்ணெயில் வதங்குறது.
ஆ
அப்படியே நம்ம உரிச்ச பூண்டு, மொழி பூண்டு,
பூண்டு. ஓகே,
பெரிய வெங்காயமாக லைட்டாக கொஞ்சம் சேர்த்துக்கலாண்ணே.
அதுவும் சேர்த்துக்கணுமா?
ஆமாம், அது முக்கால்வாசினா இது ஒரு கால் பாகம்.
கால்வாசி. ஓகே.
ம், இது கொஞ்சம் சேர்த்துக்கலாம், ஆட் பண்ணிக்கலாம்.
ம் ஆனால் பெரிய வெங்காயம் வந்து கட் பண்ணி போடணும்.
பெரிய வெங்காயம் நம்ம நைஸாக கட் பண்ணி போடணும். தக்காளி ரெடி ஆகுதாப்பா? இது
ஆ போடுங்க.
போடணா.
என்ன வெங்காயம் நல்லா வதங்கிச்சு.
ஆ ஓகேண்ணா.
இப்போ நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். ரொம்ப நான் மட்டனு சிக்கன் இரு இரு ஏய்
நீ தான் எடுத்துட்டு ஒன்று தான் எடுத்துட்டு போனா அங்கே அங்கேயே வச்சுட்டு வந்தியா?
ஓகேண்ணா.
ம்
இப்போ வந்து வெங்காயம் வதங்கிச்சு, தக்காளி வதங்கிச்சுன்னா நம்ம வந்து வீட்டு குழம்பு தூள்
ஓகே. ஆ
நல்லா கொஞ்சம் அப்படியே இது பண்ணுங்க.
ம்
சுவைக்கு நம்ம கல் உப்பு சேர்க்குறோம்.
கல் போடுறோம். ஆ போடுங்க போடுங்க.
ஆமாம், தேவையான அளவுக்கு. நம்ம என்ன சேர்த்தாலும் லாஸ்ட்டாக வந்து நம்ம கிராமத்து முறையில் புளி கண்டிப்பாக சேர்த்தாகணும் மீன் குழம்புக்கு.
மீன் குழம்புக்கு. ஆ ஆ ம்
அதனால் புளி சேர்க்குறோம். கொடு கொடு கொடு, ஒரு நிமிஷம் கொடு, ஒரு நிமிஷம் கொடு. இந்த புளி நான் ரொம்ப பழைய புளின்னு டேஸ்ட்டு சுவையும் நான் நல்லாயிருக்கும்.
ஆ மீன் குழம்புக்கு வந்து ஓகே.
ம், ஃபுல்லாக கொதிச்சுட்டு மீன் போட்டு
சரி, இப்போ எங்கே இருப்பீங்க?
ம்
சும்மா லைட்டாக ஒரு கொதி வந்தாலும் ஆஃப் பண்ணிடணும்.
ஆ சரி, ஓகே. நாங்கள் கிளம்பும்போது ஆ பாப்பா மணி. ஆ ஓகே. அதான் இல்லை இல்லை, ஆனால் பார்க்குறேன் பார்க்குறேன் ட்ரை பண்ணுறேன். சரி.
அது ஃபஸ்ட்டு சேர்க்கணும், இப்போ சேர்க்கக்கூடாது.
இல்லை இல்லை, அது இல்லை, ஜென்ஸ்.
அதில் நின்ட்டார் அவரு.
அதான் ஹைலைட் ஆயிடுச்சு.
தருகிற மண்ணு நம்ம தான்
அதான்
நல்லா. இந்த தூண்டில்
அங்கே கிடந்தது.
அதான் காலில் மாட்டி இருந்துச்சு. விறகு எடுக்க போனோம்ல, கையில விறகு வச்சிருந்தேன், ஏத்து ஆகிய கே விட்டு வந்துட்டு.
ஆமாம், அப்போ மாட்டு உங்கள் மாட்டு யாராவது முன்னே அறுத்துருப்பாங்க, காலை அறுத்துக்கிட்டியா? ஏய் குழம்பு சுண்டிடு, மீன் மீன் போட்டு போதும்.
ஓகேண்ணா, இப்போ எப்படி இப்போ எல்லாம் மிக்சிங்லாம் கரெக்டாக ஆயிடுச்சு.
நான் எல்லாம் நல்லா அருமையாக வந்துச்சுன்னா கொதியும் வந்துச்சு.
ம், கலர் சூப்பராக வந்துருக்கு.
இப்போ நம்ம மீன் வந்து ஆட் பண்ணலாம்.
ஓகே.
அதுக்கு முன்னாடி நம்ம உப்பு உரப்பு காரம் அதாவது அது எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு, ஏன்னா மீன் போட்ட பிறகு பார்த்தோம்னா மீன் உடஞ்சிடும்.
ம் ஆ ஆமாம், பாருங்க. ம் ம்
அதுக்கு முன்னாடி பார்த்துடலாம்.
கேட்கணும். ம்
க்ளீன் பண்ணி வச்சு நம்ம ஏரியில் பிடிச்ச ஜிலேபி மீன் சேர்க்க போகிறோம்.
ஓகே. ம் போடுங்க. கிண்டணுமா? கிண்ட தேவையில்ல.
அதெல்லாம் தேவையில்லைன்னா கொஞ்சம் எல்லாத்தையும் ஆட் பண்ணிவிட்டு சும்மா ஒரு கிண்டு கிண்டிக்கலாம் நம்ம தேவைன்னா.
ஆ ஓகே. நாட்டு சிலேபி மீன்.
பாருங்க எப்படி நல்லா எவ்வளோ கொதிச்சிருந்தா அந்த எண்ணெய் பார்த்தீங்களா அப்படியே மேலே வந்திருக்கு.
ஆமாம், இந்த கலரு. ஆமாம்.
அந்த அளவுக்கு நல்லா குழம்பு அருமையாக கொதிச்சு வந்திருக்கு நமக்கு.
ம்
ஒரு இது பண்ணிக்கோங்க
ம் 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 ஓகே.
அண்ணா. எல்லாம் ஆட் பண்ணிட்டோம். லைட்டாக ஒரு கொதி வரணும், அது கொஞ்சம் டம்மாகும் மீன், அதனால் நம்ம மூடி வச்சிடலாம்
ம் ஓகே, அவ்வளோதான். இன்னும் கொஞ்ச நேரத்தில் நாட்டு ஜிலேபி மீன் ரெடி.
லைட்டாக. இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷத்தில் குழம்பு ரெடி
அஞ்சு நிமிஷத்தில் நாட்டு ஜிலேபி மீன் ரெடி.
ரெடி சாப்பிடலாம்.
சாப்பிட்லாம். ஓகே, டன்னு. மீன் குழம்பு ரெடி.
அண்ணா நம்ம மூடி அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு, குக் ஆயிடுச்சு.
ஓகே. ம் ஓப்பன் பண்ணலாமா?
நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலாம். ஓப்பன் பண்ணலாம்.
ஓகே.
ஓப்பன் பண்ணுங்க. நல்லா கொதிக்குது. நம்ம மீன் போட்டு ஒரு இது பண்ணிக்கினேன், ஒரு பெட்டை பெட்டிங்க சூப்பராக அருமையாக கொதிச்சு வந்துருக்கு பாருங்க.
ஆமாம் ஆமாம். ம் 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 ம்
கொத்தமல்லி போட்டு அப்படியே இறக்கி பொன் போல் வச்சிடலாம், பூ போல்.
அவ்வளோதான்.
அவ்வளோதானே. ஒரு பெட்டை பெட்டிங்க.
ம்
ஆ இறக்கி வச்சு ஒரு சாப்பிட்டு பார்த்துலாண்ணே.
ம் ஓகே.
அவ்வளோதான். நான் எப்படி இருக்குது பார்க்கறதுக்கு?
பார்க்குறதுக்கு சாப்பிடணும் போல் இருக்குது. பா, நல்ல கலரு, கரெக்டாக வெந்திருக்கு.
ஓகேண்ணே. ம் சரிண்ணே. ம் பார்த்துலாண்ணே.
டேஸ்ட்டு பார்த்துலாமா? ஓகே,
ம்
அவ்வளோதான். மீன் குழம்பு ரெடி.
பக்கா. திருவண்ணாமலை மாவட்டம் குத்தனூரை சேர்ந்த நம்ம ஆறுமுக மாஸ்டர் அவர் வந்து நமக்கு அவருடைய விருப்பத்தின் பேரில் அவருடைய உதவியில் நம்ம வந்து இப்போ வந்து சிலேபி கண்ட மீன் செஞ்சுருக்கோம். ஏரியில் கிணத்துல பிடிச்ச மீனை இப்போ நம்ம வந்து வீட்டு முறையில் செஞ்சு இப்போ நம்ம டேஸ்ட்டு பார்க்க போகிறோம்.
ஆமாம், நீங்கள் சாப்பிடுங்கண்ணா.
ஆ சாப்பிட்றோம்.
நீங்கள் தான் ஃபஸ்ட்டு சொல்லணும்.
ஓகேண்ணா. ஆ ஆமாம்,
பூவாட்டம் வருதுங்க.
உண்மையாகவே நம்ம வந்து நம்ம வீட்டில் அம்மாக்கள் பாட்டிகள்லாம் வந்து செஞ்சு கொடுப்பாங்கள்ல, அந்த மாதிரியான மிக பிரமாதமான ஒரு டேஸ்ட், சான்ஸே இல்லை. அருமாண்ணா கலக்கிட்டீங்க, வேறு லெவலில் பண்ணிட்டீங்க போங்க.
ஆ தேங்க்ஸ்ண்ணே.
எப்படி?
மீன் குழம்பு ரொம்ப சூப்பராக இருக்குங்க.
ஓகேண்ணா.
ஹைலைட்டு வந்து இந்த சேலம் வெங்காயம் இது ரொம்ப சூப்பராக இருக்குது.
ம் ம்
மீன் குழம்பு ஆமாம், அதிகமாக டேஸ்ட் இருக்குது.
அதுதான் அதிகமாக டேஸ்ட் கொடுத்துருக்கு. ஓகேண்ணா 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 ஓகேண்ணா.
சாப்பிடுறது நல்லா சூப்பராக இருக்குது.
உங்கள் பேருங்கண்ணா?
என் பேர் ஜெயக்குமார்.
ஜெயக்குமார் அண்ணா. ஓகே, ஜெயக்குமார் அண்ணா வந்து சூப்பராக இருக்குன்ட்டாரு. ஏன்னா அவங்க வந்து நிறைய விசேஷத்துக்கு போயிருப்பார், அவங்க வீட்டில் சொந்தக்காரன் கல்யாணத்தெலாம் சாப்பிட்ருப்பாரு. அதனால் அவருக்கு அந்த எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. ரொம்ப அவர் சொன்ன ஒரு முக்கியமான பாயிண்ட் என்னென்னா, அந்த சின்ன வெங்காயம், சேலம் சின்ன வெங்காயம்னு சொல்லுவாங்களே, அதுதான் இந்த மீன் குழம்போட மிக பிரமாதமான ஒரு டேஸ்ட்டை கொடுக்கறதுக்கான காரணம். அதுதானே, அப்படி தானே?
ஆமாம், கண்டிப்பாக.
ஓகேண்ணா.
வந்து இவ்வளோ நேரம் இருந்து வெயிட் பண்ணி பார்த்ததுக்கு எப்படிண்ணா இருக்கு?
ஆமாம். ம் ம் மிக பிரமாதமாக இருக்குது. இப்போ நம்ம அந்த சேனலை பார்க்குறவங்களும் நம்ம எப்படிலாம் வந்து இந்த மீன் குழம்பு செஞ்சோமோ அதே மாதிரி அவங்க செஞ்சு அவங்க சந்தோஷமாக சாப்பிடுவாங்க. நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுவாங்க, கமெண்ட் பண்ணுவாங்க, ஷேர் பண்ணுவாங்க, இல்லை அது அதாவது லைக் பண்ணுவாங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க அவசியம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏன்னா நாங்கள் வந்து நிறைய விதவிதமான வந்து டேஸ்ட்டாக வெரைட்டியாக வந்து டிஷ் நிறைய செஞ்சு நம்மளுடைய வியூவர்ஸ்க்கு வந்து ஒரு பெரிய சர்ப்ரைஸாக அன்பளிப்பாக கொடுக்கணும். நாங்கள் அதுக்கான ஒரு முயற்சியில் இருக்கிறோம். உங்களுடைய சப்போர்ட் தான் எங்களுடைய வளர்ச்சி. நன்றி.